ஹார்ட் வந்து எந்த அளவுக்கு important?
Heart is always working. ஓவராலாக ஒரு லைஃப் டைமில் எடுத்துக்கிட்டிங்கன்னா almost 2.5 to 3 billion times it beats. Brain affect ஆகும்போது ஹார்ட் அஃபெக்ட் ஆகலாம். ஆப்வியஸ்லி ஹார்ட் அஃபெக்ட் ஆகும்போது, ஏன்னா ரத்தம் போகலைன்னா எல்லா உறுப்புகளும் அஃபெக்ட் ஆகலாம்.
ம்.
ஸோ ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு உறுப்பு. It's very small but it's very important.
S.
ஹார்ட்டையும் affect பண்ணுது. So whether it's food or the life overall, like the lifestyle factors வச்சுக்கோங்க.
20ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு பர்சன். இந்த பர்சனோட ஹேபிட்ஸ் எல்லாத்தையும் நான் சொல்றேன். ஸோ அவங்களுக்கு அவங்களோட ஹார்ட் ஹெல்த் வந்து எப்போ வந்து மோசமாக போகுது?
27 வயது டென்னிஸ் பிளேயர்.
Okay.
அவருக்கு இந்த பழக்கம் எதுவுமே கிடையாது. அவர் ஆக்சுவலி ரொம்ப ஆக்டிவ், ஒரு நல்ல ஒரு physically fit.
Then what has caused it?
Bad genes. இந்த பேட் பிஹேவியர்லாம் பண்ணக்கூடாது. நைட் உட்காந்து ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டு. So sleep is important. So it's like text புக்கை படிச்சுட்டு கடவுள் உங்ககிட்ட சொல்கிறாரு, அம்மா இந்த சிம்டமை இக்னோர் பண்ணாதீங்க, ப்ளீஸ் ஹாஸ்பிட்டல் போங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் கிளாசிக். சிம்டம்ஸ் வந்தால் இக்னோர் பண்ணாதீங்க.
இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கறதுக்கு நம்ம வந்து ஹார்ட்ட ஓவர் ட்ரீட் பண்ணிட்டோம் அப்படின்ற கேஸஸ் வந்து நீங்க என்னைக்காவது ஹேண்டில் பண்ணியிருக்கீங்களா? அவுட் ஆஃப் ஃபியர்ல.
இவன் வந்துட்டு சும்மா சொல்கிறானா, நிஜமாக சொல்கிறானா, வேறு சொல்கிறது எனக்கு பிடிக்கல. சரி, நான் போய் இன்னொரு டாக்டர் கிட்ட கேட்குறேன். ஏங்க நான் பார்த்துருக்கேங்க இதெல்லாம், இப்படிலாம் ஹார்ட் அட்டாக்னா வேறு மாதிரி வரும். நீங்கள் என்ன புதுசாக சொல்கிறீங்க இது ஹார்ட் அட்டாக்னு?
ம்.
ஏங்க இசிஜியில் எப்படி இருக்குங்க, பிளட் டெஸ்ட் காமிக்குதுங்கன்னா? இல்லை இல்லை, get good opinions from experts. ஆனால் இப்போ எனக்கு ஒரு andiogram வேணும்னா நானே எப்படிங்க பண்ணிக்க முடியும்? ஸோ அப்போ ஒரு you have to trust a partner, right, a colleague to do the job.
Hi, hello, வணக்கம் Aadhan Aarogyam வியூவர்ஸ். நான் உங்கள் அனிக்ஷா சுவாமிநாதன். அண்ட் இன்னைக்கு நம்ம ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கான்வர்சேஷன் ஒரு முக்கியமான டாக்டர்கிட்ட வச்சுக்க போகிறோம். He is the senior most interventional cardiologist Dr. Arun Kalyanasundram. அவர் கூட இன்னைக்கு நம்ம ரொம்பவே ஒரு இன்ட்ராக்டிவான ஒரு கான்வர்சேஷன் வச்சுக்க போகிறோம் related to heart, A to Z about heart. ஹார்ட்டில் வந்து என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது அண்ட் எவ்ரி திங். இப்போ ஒரு ஏஜ் வந்ததுக்கப்புறம் தான் நம்மளுக்கு Heart Attack வருமா, இல்லை எனக்கு வந்து செஸ்ட் பெயின் வந்த உடனே நான் டாக்டர் போய் பார்க்கணுமா அப்படின்னு நிறைய கொஷின்ஸ் நம்மளுக்குள்ள இருக்கும். அதெல்லாம் தாண்டி அஸ் அ கார்டியாலஜிஸ்ட் அவரோட லைஃப் வந்து எப்படி இருக்குது அப்படின்றது ஒரு இன்டெப்த் வியூ வந்து நம்ம போய் பார்க்க போகிறோம். So welcome to the show sir.
Thank you very much. Thanks for having me over.
So how are you sir? எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
So I am all good sir. So உங்ககிட்ட கேட்கக்கூடிய first question, we all know that எல்லாருமே ஒரு நாள் வந்து we are gonna die. But heart அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஆர்கன். அப்படி இருக்கும்போது ஹார்ட்டோட இம்பார்ட்டன்ஸ் எல்லாருக்குமே தெரியும். But as a cardiologist heart வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அண்ட் இப்போ இருக்க ஜென்ரேஷன் அந்த இம்பார்ட்டன்ஸை புரிஞ்சுக்கிட்டு அவங்க லைஃப் ஸ்டைல் நடத்திட்டு இருக்காங்களா?
சரி, இது ஸோ முதல்ல எல்லா உறுப்புகளுமே இம்பார்ட்டண்ட்.
எஸ்.
ஸோ இதுதான் பெருசு, இதுதான் சிறுசுன்னு இல்லை.
ம்.
ஆனால் கரெக்டு, சில உறுப்புகள் வந்துட்டு அஃபெக்ட் ஆச்சுன்னா உயிருக்கே ஆபத்து.
ம். ம்.
அதில் ஹார்ட்டும் ஒரு முக்கியமான ஒரு உறுப்பு, ரைட்?
எஸ்.
ஹார்ட்டை பற்றி எடுத்துக்கிட்டிங்கன்னா, இது கான்ஸ்டண்ட்டாக வேலை செஞ்சுட்டு இருக்கும் ஃபஸ்ட்டு. சரி, நம்ம தூங்கும்போது சம்டைம்ஸ் பிரெயின் கொஞ்சம் ஸ்லோ ஆகும். அஃப்கோர்ஸ் பேசிக் ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். Heart is always working. First விஷயம் இதை நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ம்.
டிப்பிக்கலி ஒரு ஹார்ட் தான் இருக்குது நம்ம எல்லாருக்கும். ஸோ அதை நல்லா பார்த்துக்கணும். ஓவராலாக ஒரு லைஃப் டைமில் எடுத்துக்கிட்டிங்கன்னா almost 2.5 to 3 billion times it beats, சரிங்களா? ஸோ நீங்கள் ரெஸ்ட் எடுக்கும்போது, எக்ஸசைஸ் பண்ணும்போது பார்த்து பண்ணுது. ஹார்ட்டுங்கிறது நிறைய பேர் ஒரு பம்ப் மட்டும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். Yes, it's fundamentally pump. ஆனால் அதில் அந்த பம்பில் வச்சுக்கோங்களேன், லைக் மல்டிபிள் சேம்பர்ஸ் இருக்குது, வால்வ்ஸ் இருக்குது, அதில் ஒரு எலக்ட்ரிக்கல் சிஸ்டம் இருக்குது, and it's actually connected to all the other organs.
ம்.
இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரெயின் எஃபெக்ட் ஆகும்போது ஹார்ட் எஃபெக்ட் ஆகலாம். ஆப்வியஸ்லி ஹார்ட் எஃபெக்ட் ஆகும்போது, ஏன்னா ரத்தம் போகலைன்னா எல்லா உறுப்புகளும் அஃபெக்ட் ஆகலாம்.
ம்.
ஸோ ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு உறுப்பு. It's very small, but it's very important.
ம். S.
And so like the second part of the question was?
நீங்க சொன்னது தான். ஜஸ்ட் அது ஃபிஸ்ட் அளவு இருக்க ஹார்ட்டோட இம்பார்ட்டன்ஸ் வந்து இப்போ இருக்க ஜெனரேஷனுக்கு அந்த இம்பார்ட்டன்ஸ் தெரியுதா உங்களுக்கு?
See, அது I think it's a generational thing. எல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டிங்கன்னா எல்லா ஜென்ரேஷனும் சொல்லுவாங்க, எங்கள் காலத்தில் நாங்கெல்லாம் அப்படி இருந்தோம், உங்கள் காலத்தில்.
யா, இப்போ
Dude, I think every generation goes through that.
But the heart diseases இப்போ நம்ம பார்த்தோம், கவுண்ட்டாக நம்ம ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னா, the number of heart disease has been increased. அப்படி இருக்கும்போது there is something wrong.
So yeah, and I don't think it's because நம்ம ஜெனரேஷன் ஒரு அடுத்த ஜெனரேஷன் வந்துட்டு ஹார்ட்டை சீரியஸாக எடுத்துக்கிறாங்கங்கிறது கிடையாது.
ம்.
It's not that. I just think that நம்ம லைஃப் ஸ்டைல் மாறிடுச்சு, Right?
Definite. S.
So அந்த thing can affect your heart just like the other organs.
ம்.
So yeah, I think maybe நம்ம we have gotten a little bit இன்னும் கொஞ்சம் எப்படி சொல்ல, செடன்ட்ரி ஆகிட்டோம்.
ம்.
அதே போல் லைக் குவிக் ஃபிக்ஸஸ் வேணும்னு சம்டைம்ஸ் நினைக்கிறோம். ஸோ லைக் இன்னும் செடன்ட்ரியாக இருக்கவங்க திடீர்னு நான் I want get fit அப்படின்னு நினச்சாங்கன்னா, they just go like from திடீர்னு போய்ட்டு ஒர்க் அவுட் எக்ஸசைஸாக பண்ணும். இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன் நிறைய பேருக்கு வேண்டியிருக்கு. ஏன்னா அது பார்ட்லி வச்சுக்கோங்க, நம்ம லைஃப் ஸ்டைல். இப்போ எதாக இருந்தாலும் we get it, ஒரு நொடியில் கிடைக்கணும், right?
Yes.
I want six pack, I want it fast, நான் I want food உடனே வேணும். எல்லாமே I think கொஞ்சம் அது ஆயிருக்கு நம்ம. And I think that's a generational thing, truthfully, because life has become fast paced. So I'm not blaming anyone, but it's just the way we have become. And the other thing too is like, see, a lot of these conveniences நம்ம ஹார்ட்டையும் அஃபெக்ட் பண்ணுது. So whether it's food or the life overall, like the lifestyle factors வச்சுக்கோங்க. கெட்டிங் ஒரு காலத்தில் ஒரு தம்மு கிடைக்கணும்னா ஒருத்தங்க ஒரு சின்ன பையன் யார் ஸ்மோக் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, 20 வயசில் அப்பா அம்மா பார்த்து பயப்படுவாங்க, இது இருப்பாங்க, கூட இருப்பாங்க, ஜாயிண்ட் ஃபேமிலி இருக்கும். இப்போ many of those things have changed. So it's easy to get it, right?
Okay.
And a lot of things have also become normalized. So like I think foodie, that term is for me like ஒரு 20 இயர்ஸ்க்கு அப்புறம் திருப்பி இங்கே வந்துட்டு பார்த்தப்பறம் ஃபர்ஸ்ட் எனக்கு ஆக்சுவலாக புரியல, ஃபூடினா எங்களுக்கு கூட சாப்பாடு பிடிக்கும், அது என்னங்க ஃபூடி அப்படின்னு.
Yes.
I was like, 90s and all, like there was not a term. It's a new trending டேர்ம்னு வச்சுக்கோங்க. So that is all that actually affects our heart.
And of course stress. The fast pace leads to stress. It's not good for your brain. சத்தியமாக ஹார்ட்டுக்கும் அது இது இல்லை. So overall I don't think I think it's the rate, நம்ம fast pace life that's affecting us all, truthfully.
Okay. இப்போ வந்து உங்ககிட்ட நான் வந்து ஒரு கேஸ் டு கிராக் வந்து கொடுக்க போகிறேன். I'm gonna tell a person, it's just ஒரு 20ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு பர்சன்.
Okay. ம்
இந்த பர்சனோட ஹேபிட்ஸ் எல்லாத்தையும் நான் சொல்கிறேன். ஸோ அவங்களுக்கு அவங்களோட ஹார்ட் ஹெல்த் வந்து எப்போ வந்து மோசமாக போகுது, அப்ராக்சிமேட்லி இந்த ஏஜில் வந்து டோட்டலாகவே அவங்க ஹார்ட் ஹெல்த் வந்து டேமேஜ் ஆகிடும்ன்றதை நீங்கள் சொல்லணும்.
ம்
ஓகே, ஸோ அந்த பர்சனோட ஹேபிட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ணுறது.
ம் ம்
ஓகே, ஆஃப்டர்நூன் வந்து full of carbohydrates or anything சாப்பிட்றது, லைக் பிரியாணி ஆர் சம்திங் சாப்பிட்றாங்க.
ம்
அண்ட் ஈவினிங் வந்து snacks, French fries, burger, all those fries things வந்து சாப்பிட்றாங்க.
ம் ம்
அண்ட் லேட் நைட் தான் வந்து தூங்குவாங்க. Late night in the sense around 3 o'clock, because அவங்க நைட் ஃபுல்லாக வந்து ஆல் these இந்த social media scrolling, Netflix, binge eating எல்லாமே அவங்க பண்ணுறாங்க.
ம் ம் ம்
அண்ட் அவங்க தூங்கும் போதே ஏர்லி மார்னிங் ஆகிடுது.
ம்.
நெக்ஸ்ட் டே அவங்களுக்கு மார்னிங்கே வந்து அரௌண்ட் 11 o'clock தான் வந்து ஏஞ்சிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைல் ஹேபிட்ஸ் உடைய ஒரு பர்சனுக்கு எப்போ அவங்க ஹார்ட் ஹெல்த் வந்து டேமேஜ் ஆகிடும்?
உங்களுக்கு அவங்கள பிடிக்காது தானே?
I don't know. Just a common question.
இல்லை, நீங்கள் சொல்கிறது எல்லாமே எப்படி? ஸோ மேலா ஃபீமேலா?
You just tell. இது ஒரு மேலாக இருந்தால் எப்போ இருக்கும், ஃபீமேலாக இருந்தால் எப்போ இருக்கும்?
சரி, ஓகே. ஃபஸ்ட்டு இதுக்கு ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் ஆன்சர் சொல்ல முடியாது.
Okay okay
ஏன்னா there are multiple factors. But நீங்கள் சொன்ன ஒரு பழக்கம் கூட நல்ல பழக்கம் இல்லை.
okay
So it really depends.
okay
சரிங்களா? ஸோ வேறு என்ன செய்கிறாங்க? அவங்க ஸ்மோக் பண்ணுறாங்களா இல்லையா? அவங்க ஃபேமிலி ஹிஸ்ட்ரி எப்படி இருக்குது?
okay.
சரி, அப்போ அவங்க அப்பாவுக்கு 40 வயசில் Heart Attack வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
He's a ticking time bomb. Women ஜென்ரலாக, because 20s சொன்னீங்க, I'm assuming so they're pre menopausal, so they're probably little bit more protected.
ம் ம். Okay.
மென்க்கு அந்த ப்ரொடெக்ஷன் கிடையாது.
ம்
விமென்க்கு மெனோபாஸ்க்கு அப்புறம் quickly catches up.
ம்
But say it's really hard to predict. நான் அந்த ரீசன் நான் இது ஏன் சொல்கிறேன்னா, இது பயம்படுத்துறதுக்காக இல்லை.
ம்.
நாங்கள் போன வாரம் நான் பண்ண ரெண்டு andioplasty எமர்ஜென்ட்டாக ஹார்ட் அட்டாக்ல பண்ணது, ரெண்டு பேருக்கும், ஒருத்தருக்கு 34 வயசு, இன்னொருத்தருக்கு 36 வயசு, ரெண்டு பேரும் ஆண்கள். And the other person that we did எமர்ஜென்ட்டாக பண்ணது 40 something. So it's very scary.
Okay
So நீங்கள் 20ஸ்ல ஃப்ரீ பாஸ்னு எடுத்துக்கலாம். ஆனால் the youngest person have done is ஆக்சுவலாக ஒரு 27 வயது டென்னிஸ் பிளேயர்.
okay.
அவருக்கு இந்த பழக்கம் எதுவுமே கிடையாது. அவர் ஆக்சுவலி ரொம்ப ஆக்டிவ், ஒரு நல்ல ஒரு physically fit.
Then what has caused it?
Bad genes.
Okay
And I think he was நல்ல ஒரு ரொம்ப stressful job. But and sometimes it's just bad luck.
okay
And see, நம்ம அப்பா அம்மா யாருன்னு நம்ம சூஸ் பண்ண முடியாது. But I always tell people, see, உங்கள் அப்பா அம்மா உங்களுக்கு நிறைய சொத்து கொடுத்துருந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. அதே மாதிரி அவங்க எல்லா, it's a complete package. அவங்க சில நோய்கள் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த it's the genes that you're born with. Now that being said, there's something called epigenetics.
okay.
நம்ம வாழ்க்கை முறை எந்தெந்த ஜீன்ஸ் எக்ஸ்பிரஸ் ஆகும், எது எக்ஸ்பிரஸ் ஆகாதுங்கிறதுக்கு we actually have a lot of control.
ம்.
பட் சம்டைம்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங் ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருந்ததுன்னா ஒன்றும் பண்ண, like it's really hard. Just means இன்னும் ஜாக்கிரதையாக இருக்கணும். சின்ன வயசில் நீங்கள் இப்போ சொன்னீங்கல்ல, இந்த பேட் பிஹேவியர்லாம் பண்ணக்கூடாது, நைட் உட்காந்து ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டு. So sleep is important. So ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் கேட்ட கேள்வியில் ரெண்டு விஷயம் சொல்லிடுறேன். ஆப்வியஸ்லி அவர் அந்த நபர் ரொம்ப டயட் சரியாக பார்த்துக்கிறது இல்லை. ஏன்னா நீங்கள் ஒரு கார்ப்ஸ், நீங்கள் I'm assuming simple carbs, fried items, இதெல்லாமே ஜென்ரலாக உடம்புக்கு கெடுதல். இதை தவிர sleep patterns are really bad and I'm assuming very sedentary. So இதெல்லாமே ஜென்ரலாக not very good ஹார்ட்டுக்கு பொறுத்த மட்டும். ஸோ எப்போ வருங்கிறதுக்கு ஆன்சர் நான் சொல்ல முடியாது. ஆனால் பொண்ணாக இருந்தால் ஃப்ரீ பாஸ், பையனாக இருந்தால் maybe 30s.
So overall okay. Okay. So ஓவராலாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஹார்ட் ப்ராப்ளம் ஒருத்தங்களுக்கு வரதுக்கு வந்து there are many reasons. இதுதான் இருக்கணும் அப்படின்றதுல it is according to the genes and அவங்களோட ஹேபிட்ஸ் எல்லாமே Depend பண்ணி தான் வரும்.
Right.
ஸோ நம்ம வந்து ஒரு ஜென்ரலாக வந்து இதுதான் சிம்டம்ஸ், இப்போ ஃபீவர்னா நம்மளோட பாடி டெம்பரேச்சர் தான் அப்படின்ற மாதிரி Heart Attack நம்ம சொல்ல முடியாது. ஹார்ட் ரிலேட்டட் எந்த ப்ராப்ளம்ஸுமே சொல்ல முடியாது, right?
Symptoms, okay. So general symptoms தெரிஞ்சுக்கிறது மக்களுக்கு முக்கியம். ஸோ அதுவும் சொல்லிடுறேன். So some symptoms you shouldn't ignore.
Okay.
Any kind of discomfort from your belly button to your jaw, angle of the ear, that's new, that you haven't had before. உங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி சிம்டம் வந்திருக்கலைன்னா, ஒரு ஃபியூ மினிட்ஸ் லாஸ்ட் ஆகுதுன்னா, it could be your heart.
ம். ம்.
The classical சிம்டம்னா நெஞ்சு அழுத்தம், நெஞ்சு எரிச்சல், சென்ட்ரல் பார்ட் ஆஃப் the செஸ்டில் ப்ரிகார்டியம் சொல்லுவாங்க, இடது கை வலது கை, ஷோல்டர், தோள்பட்டை, கழுத்து, இங்கே அது ரேடியேட்டிங் இது.
ம்.
இந்த மாதிரி திடீர்னு ஒரு சிம்டம் அந்த சில நிமிடங்களுக்கு இருந்துச்சுன்னா, கிளாசிக்காக எடுத்துக்கிட்டிங்கன்னா it's associated with ரொம்ப வேர்க்கும், வாந்தி வரலாம், ஏன்னா the pain is so intense.
Okay.
இந்த மாதிரி இருந்ததுன்னா it's like text புக்கை படிச்சுட்டு கடவுள் உங்ககிட்ட சொல்கிறாரு, அம்மா இந்த சிம்டம் இக்னோர் பண்ணாதீங்க, ப்ளீஸ் ஹாஸ்பிட்டல் போங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் கிளாசிக். ஆனால் சில பேருக்கு ரொம்ப திடீர்னு மூச்சு வாங்குறது கடினமாக இருக்கும், சில பேருக்கு சைலண்ட்டாக Heart Attack வரலாம். ஸோ சிம்டம்ஸ் வந்தால் இக்னோர் பண்ணாதீங்க. அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட், நம்மளா இது ஒரு படத்தில் I think Ajith Kumar சொல்வாருன்னு, don't try and be a hero, அதுக்கு தான் நான் இருக்கேன். அதே மாதிரி don't try and diagnose it yourself.
Okay.
It's better you have it checked out. ஏன்னா the penalty that you pay for having a false negative is very high.
Heart problem ஒருத்தங்களுக்கு இருக்குது, ஆர் அவங்களுக்கு சடனாக ஒரு செஸ்ட் பெயின் வருது அப்படின்ட்டு அவங்க வந்து ஒரு டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி கன்சல்ட் பண்ணும்போது there are two kinds of people. ஒருத்தவங்க வந்துட்டு டினையல் ஸ்டேஜ்லேயே இருப்பாங்க. We all know that. நம்மளோட இப்போ நம்ம அம்மா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வரவே மாட்டாங்க ஹாஸ்பிட்டலுக்கு, இல்லை எனக்கு சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி பேஷண்ட்ஸ் வரும்போது ட்ரீட்மெண்ட்ஸ் நம்ம ஃபஸ்ட்டு சஜஸ்ட் பண்ணோம்னா they try to avoid it. But on the other hand fear வந்து ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஃபேக்டர். ஸோ இந்த பயத்திலேயே வந்துட்டு அவங்க எல்லா ட்ரீட்மெண்ட்ஸையும் எடுத்துக்க ட்ரை பண்ணுவாங்க. லைக் ஃபார் எக்ஸாம்பிள் இருக்கான்னு செக் பண்ணி பார்க்குறதுக்கு நம்ம வந்து ஹார்ட்டை ஓவர் ட்ரீட் பண்ணிட்டோம் அப்படின்ற கேசஸ் வந்து நீங்கள் என்னைக்காவது ஹேண்டில் பண்ணியிருக்கீங்களா அவுட் ஆஃப் ஃபியரில்?
ஓகே, இது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின். இது ஆக்சுவலாக நம்ம எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த கேள்வி ரொம்பவே பொருந்தும் நம்ம இந்தியன் சொசைட்டியில்.
யூஎஸ்ல ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் டாக்டர் கிட்ட வந்தீங்கன்னா அவங்க ஒன்று சொன்னாங்கன்னா ஜென்ரலாக ஓகே டாக் ஷூர் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. என்ன பண்ணணுமோ சொன்னீங்கன்னா, ஹார்ட் அட்டாக்னா ஓகே ஹார்ட் அட்டாக்னா அடுத்தது என்ன பண்ணணும், இது அது. You have a very objective discussion. இங்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா, I think fundamentally it boils down to two things, right? ஒன்று, அஃப்கோர்ஸ் நம்ம எல்லாருக்கும் பயம் இருக்கும், அங்கேயும் பயம் இருக்கும், அதை பற்றி இல்லை. ஏன்னா ஹியூமன் பீயிங்ஸ் எல்லா இடத்துலையும் அதே தான். மருத்துவமை பொறுத்த மட்டும் இப்போது நான் உங்ககிட்ட ஒன்று சொல்கிறேன்னா நீங்கள் அதை நம்பணும்.
Yes.
Right? So the trust factor வந்து நம்ம ஊரில் கொஞ்சம் குறைவு. நான் அதுவும் யாரையும், like I'm not blaming anyone, and இதுக்கு காரணம் is multi factorial, அதுக்குள்ளே இப்போ போக வேண்டாம். பட் ஓவரால் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இவன் வந்துட்டு சும்மா சொல்கிறானா, நிஜமாக சொல்கிறானா? Am I saying this because I want to do a procedure? Am I saying this சும்மா ஜஸ்ட் லைக் that, R பயம்புறுத்துறேனா?
Ah.
And இது போகாத குறைக்க என்ன ஆகுதுன்னா, சில நேரத்தில் there are conflicting opinions. வேறு சொல்கிறது எனக்கு பிடிக்கல, சரி நான் போய் இன்னொரு டாக்டர் கிட்ட கேட்குறேன் அப்படின்ட்டு இருக்கும். அண்ட் அந்த doctor, see, ideally there is one objective truth, right?
Okay.
And in fact ஒரு பேஷண்ட் என்கிட்ட இது கேட்டார் இந்தியாவில் நான் வந்துட்டு அப்புறம், டாக்டர் அதே இதுக்கு ஏன் வேறு வேறு ஆன்சர் கிடைக்குது எனக்கு அப்படின்னு. It's a brilliant question. It actually made me think a lot.
Okay.
என்ன ஆமாம் கரெக்டில், ஏன் இப்படி சொல்கிறோன்ட்டுன்னு.
ம்.
கரெக்டாக எல்லா டாக்டர்ஸும் அதே தானே சொல்லணும்.
ம்.
இப்போ ஒரு நெஞ்சு வலி, ஒரு andiogram ரொம்ப ஸ்பெசிஃபிக்காகவே எடுத்துப்போம்.
ம்.
அதுக்கு அப்ராப்ரியேட் ட்ரீட்மெண்ட்ங்கிறது ஒன்று தானே பெஸ்ட்டாக இருக்கணும்.
எஸ். ம்.
அடுத்தது second of course patient factors அது இதெல்லாம் there might be subtle differences.
ம்.
இது ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வியாக இருந்தது.
ம்.
I think this is one big reason patients denial இருக்கிறது. ஏன்னா and the other thing is, நமக்காக ஒரு மாதிரி ஒரு நாலேஜ் இருக்கும் பேஷண்ட்டை பொறுத்த மட்டும் இல்லை, அது ஒரு இன்னொரு ஃபேக்டர்.
ம். ம்.
நான் ஏங்க நான் பார்த்துருக்கேங்க இதெல்லாம், இப்படிலாம் ஹார்ட் அட்டாக்னா வேறு மாதிரி வரும், நீங்கள் என்ன புதுசாக சொல்கிறீங்க இது ஹார்ட் அட்டாக்னு?
ம்.
எங்க இசிஜியில் எப்படி இருக்குங்க, பிளட் டெஸ்ட் காமிக்குதுங்கன்னா, இல்லை இல்லை, I don't buy it. So இது வந்துட்டு I think partly நம்மளோட அறியாமை as patients, number two conflicting opinions, and overall I think trust, there is a trust deficit நம்ம ஊரில். ஸோ இது மூணுமே என்ன கேட்டால் காரணம். So my job in general is, and எனக்கு இனிஷியலி சர்ப்ரைசிங்காக இருந்தது, ஏங்க இப்படி சொல்கிறாங்கன்னு.
ம்.
ஸோ நான் என்ன யூஸ்வலி பேஷண்ட் கிட்ட சொல்லுவேன்னா, சி ஹார்ட் அட்டாக்னா டைம் is muscle. So அந்த நேரத்தில் எங்க உங்களுக்கு ஏதாவது டாக்டர், அண்ட் அவங்க sometimes they just roll in. So அவங்களுக்கு உங்கள் நம்மளை முன்ன பின்ன தெரியாது, ரைட்?
ம்.
ஸோ திடீர்னு நான் நம்புனா நம்ம உங்களுக்கு மாமனா மச்சானா நம்புறதுக்கு, right? So they don't buy it.
Yes.
So I tell them, look, do you have a doctor in your family? Do you have a friend? Do you know someone that you trust? If the answer is yes, I literally tell my team, send the ECG to them, tell them here's the story, you talk to them, you get 5 minutes.
ம். ம்.
If it's an emergency, yeah. இல்லை, இப்போ ஒரு எலெக்டிவாக வந்திருக்காங்கன்னா, எங்க நீங்கள் பாருங்க, கரெக்ட், நீங்கள் கேட்ட கேள்வி ரொம்ப நியாயம், இதுதான் எங்கள் ரெக்கமெண்டேஷன், எழுதி கொடுத்துட்டு நீங்கள் போயிட்டு ஒரு few trusted sources, people that are good in their job, go ask these people.
ம். ம். ம்.
See, you can ask opinions from anyone. Get good opinions from experts. And the answer is usually very consistent or concordant. Like, so that's not a big deal. So trust deficit and அதுக்கு நம்ம எப்படி பார்க்கலாம். The other thing, ஓவராக பயந்துட்டு சில பேர் வருவாங்க, right? See, at that time as a healer, as a doctor, your job is to reassure them. So if you're very clear, see, இப்போ உங்கள் வயசில் ஒரு பொண்ணு வந்துட்டு எனக்கு ஹார்ட் எனக்கு பிளாக்கேஜ் இருக்குதா, நீங்கள் கட்டாயமாக சொல்லுங்க அப்படின்னா, லைக் ஆஸ்ட்ராய்டு நாளைக்கு நம்ம வேர்ல்டில் இடிக்குமா அப்படின்னு நீங்கள் யாரும் கேரண்டி பண்ண முடியாது.
ம்.
அந்த அளவுக்கு ப்ராபபிலிட்டி குறைவுன்னு வச்சுப்போமே, most likely, right?
ம்.
It's a very very low probability event. If you say, doctor நீங்கள் andiogram பண்ணாதான் நான் நம்புவேன், ஏன்னா அதுதான் நான் சொல்லியிருக்காங்க, எங்கள் அப்பாவுக்கு பண்ணியிருக்காங்க, நீங்கள் எனக்கு பண்ணுங்க அப்படின்னீங்கன்னா, my job is still not to do it to you because அந்த chance is so low and might say, look, it's to talk, right?
ம். Okay.
See, we are not, மருத்துவம் பொறுத்த மட்டும் ஒரு சட்டில் டிஃப்ரென்ஸ் இருக்குது. எஸ், அஸ் டாக்டர்ஸ் நம்ம பொலைட்டாக இருக்கணும், கைண்டாக இருக்கணும், ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும், அதெல்லாம் சரி. But I'm also not in, எப்படி சொல்லுவாங்க, அந்த கஸ்டமர் சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இல்லை. ஏ எனக்கு இது வேணும்ப்பா பண்ணி கொடுன்னா பண்ண முடியாது. பேஷண்ட்டுக்கு அது கரெக்டானு சொல்கிறது தான் நம்ம வேலை. அது பொலைட்டாக சொல்லலாம், but what is right for you? நீங்கள் அதுக்கு தானே காசு கொடுக்குறீங்க.
எஸ்.
டாக்டர் நான் என்ன நினைக்கிறேன்னா அப்படின்னு நிறைய, see, you can have an opinion, but you're paying me for my opinion, so let's talk about it.
So சில பேர் வந்துட்டு நீங்க சொன்ன ஒப்பீனியனையும் வந்து சில பேர் டினை பண்ற இடத்துல இருப்பாங்க. But on the other hand சில பேர் வந்து உங்களுக்கே வந்து ஒப்பீனியன் சொல்லுவாங்க, இதை பண்ணிருங்க அப்படின்னு.
ஆமாங்க, ரெண்டு பகுதியிலையும் ஆகும். ஸோ சி, முக்கியமான மேட்ரு என்னென்னா, see, many times it comes from as doctors நம்ம பார்ட்லி கொஞ்சம் psychology is also important, right?
ம். ம்.
See, ஏன் அப்படி சொல்கிறாங்க? பயந்துருக்கலாம், யாராவது ஏதாவது சொல்லியிருக்கலாம், இல்லை அந்த ட்ரீட்மெண்ட்டில் யாராவது எங்கேயாவது ஆயிருக்கலாம். அந்த பயம், ஐயோ இப்படி பண்ணால் இப்படி ஆயிருச்சே, ஸோ இது இனிமேல் பண்ணலாமா, இது பண்ணுறதுனால என்ன ஆபத்து?
ம். ம்.
பட் சி, மோஸ்ட் பீப்புள் நீங்கள் தெளிவாக விளக்கினோம்னா, if you explain properly, most people are pretty objective. அவங்க ஒன்றும் மக்கு இல்லை. It's just that, எப்படி சொல்ல, emotional factors are in play and that's understandable, right?
S.
See, எனக்கு நான் இவ்வளோ பேசலாங்க, திடீர்னு எனக்கு ஒரு இதுன்னு சொல்லிட்டு உனக்கு நாளைக்கு இந்த கேன்சர் இருக்குது, நீ இதுக்கு தான் பண்ணும் அப்படின்னா பயமாக தான் இருக்கும், ரைட்?
ம். எஸ்.
ஸோ அந்த that compassion and empathy as a doctor, I think, is important, and it's my job to explain.
So I think once that is done, usually people are smart enough to make the right decision.
So இப்போ நம்ம நார்மல் பேஷண்ட்ஸ், நார்மல் பீப்புள் பற்றி பேசிட்டோம்.
ம்.
Coming to the point of ஒரு கார்டியாலஜிஸ்ட், அவங்களே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, is self diagnosing வந்து ஒரு நல்ல ஆப்ஷன்?
சரி.
இப்போ நீங்கள் ஒரு கார்டியாலஜிஸ்ட், உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு சிம்டம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவீங்க?
ம். என்ன சிம்டம் இருக்கு?
ஏதாவது ஒரு ஹார்ட் ரிலேட்டட் சிம்டம் ஆர் ஜென்ரலாக ஒரு கார்டியாலஜிஸ்ட்டுக்கு heart You லைக் நீங்களே செல்ஃப் டயக்னோஸ் பண்ணுவீங்க?
Get myself checked out. அதான் ஆமா.
Because you said that நம்மளே நம்மளை செல்ஃப் டயக்னோஸ் பண்ணிக்கிறது நல்லதா இல்லை கெட்டதா?
இப்போ இது கார்டியாலஜிஸ்ட்கான கேள்வி அது.
கார்டியாலஜிஸ்ட்கான கேள்வி.
சி, டயக்னோஸ் பண்ணுறது மேட்டர் இல்லை.
ம்.
ஏன்னா I think we probably can. But என்னாலே எனக்கு ப்ரொசீஜர் பண்ணிக்க முடியாது.
Sure.
அதனால நான் வேற ஏதாவது நம்பிக்கையான ஒரு கலீக் கிட்ட போயிட்டு, see, I can look at my ECG, right?
It's better to have okay.
I can look at my blood test.
Okay.
அந்த அளவுக்கு நம்ம அப்ஜெக்டிவாக இருக்கலாம். ஆனால் இப்போ எனக்கு ஒரு andiogram வேணும்னா நானே எப்படிங்க பண்ணிக்க முடியும்? ஸோ அப்போ ஒரு you have to trust a partner, right? A colleague to do the job.